மகர ராசிக்காரர்களுக்கான பலன்கள் 2025 மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு சார்? உலகத்தில் யாருக்கெல்லாம் வியாதி, கடன், கஷ்டம் இல்லையோ அவர்கள் தன்னால் முன்னுக்கு வருவார்கள். வாங்குகிற சம்பளம் இருக்குது குருஜி, ஒரு போட்டில் ஓட்ட போட்ட மாதிரி தண்ணி உள்ளே பூந்துட்டே இருக்குது, போட்டுக்கு வந்துடுது. அண்ணா தம்பி கூட ஒரு பிரீத்தி, ஒரு சந்தோஷம். அண்ணா தம்பி வந்து உங்களோட மகிழ்ச்சியாக பழகுற மாதிரி. எங்கள் அண்ணன் எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா என் கூட சண்டை போட்டுட்டே இருக்கார் சார். அல்பம் ஒரு சொத்து சண்டை, மரியாதை. ஒரு சபைக்கு போகிறீங்க அப்படின்னா எனக்கு அங்கே அவை முன்னிலை கிடைக்குமா? நான் வந்து அவை முன்னிலை, நான் தான் தலைமை வகிக்கணும், அப்படிப்பட்ட யோகம் கிடைக்குமா? இதெல்லாம் உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கான பலன்கள் 2025 மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு? மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மூன்று ஒரு பெரிய விஷயங்கள் நடக்க போகிறது. என்ன பெரிய விஷயம் சார்? 12 குடைய குரு பகவான் 6ஆம் வீட்டில் மறைகிறார். இது எப்படிப்பட்ட பலன்னா விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம்னா என்ன அப்படின்னா, சாதாரணமாக ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தேன், என்னுடைய விரயமே எனக்கு ஒரு ப்ளஸ்ஸாக மாறுறது, அதான் விபரீத ராஜயோகம். நான் எதை விரயம்னு நினச்சிட்டு இருக்கனோ அது எனக்கு ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு, அதான் விபரீத ராஜயோகம். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 12 குடையவன் 3 குடையவனும் அவன் தான். ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்கிறது? 3 கூடியவன் 6இலோ, 6 கூடியவன் 8இலோ, 8 கூடியவன் 12இலோ மறைந்தால் அது விபரீத ராஜயோகம் என்று அழைக்கப்படுகிறது. 12 கூடிய குரு பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்தில் மறைவது விபரீத ராஜயோகம். குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்கப் போகிறது. யோகங்களை தருகிறார் குரு பகவான். என்ன யோகம்? திருமண யோகம், மாங்கல்ய யோகம், புத்திர சந்தான யோகம், என்னென்ன யோகம் இருக்கிறதோ எல்லா யோகங்களையும் தருகிறார். சும்மாலாம் கிடையாது சார். குரு பகவான் பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா குரு பார்ப்பின் கோடி புண்ணியம்பாங்க. முக்கியமாக குரு பகவான் 6ஆம் வீட்டில் வரும்பொழுது வியாதி, கடன், கஷ்டமே இருக்காது சார். உலகத்தில் யாருக்கெல்லாம் வியாதி, கடன், கஷ்டம் இல்லையோ அவர்கள் தன்னால் முன்னுக்கு வருவார்கள். வாங்குகிற சம்பளம் இருக்குது குருஜி, ஒரு போட்டில் ஓட்ட போட்ட மாதிரி தண்ணி உள்ளே பூந்துட்டே இருக்குது, போட்டுக்கு வந்துடுது. திரும்பவும் ஒரு போட்டை நான் ரெடி பண்ணுறேன், ஓட்டை விழுந்துருது, போட்டுக்கு வந்துடுது. ஸோ அந்த ஓட்டங்கிறது என்ன அப்படின்னா அதுதான் விரயம். இந்த விரயத்தை வந்து எப்படி நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம்? 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு அந்த விரயத்தை ஃபோக்கஸ் பண்ணுறார். தேவையில்லாத விரயம்லாம் எதுவோ அதை குறைக்கிறார். 6ங்கிறது வேலை வாய்ப்பு. சார் நல்லா படிச்சிருக்கேன் சார், ஆனால் எனக்கான பணி என்பது கிடைக்கல சார். கூகுள் கம்பெனிலேருந்து உங்களுக்கு கால் வரும், கவலையே விடாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அப்படிப்பட்ட தகுதிக்கேற்ற பணி. சார் நான் எம்இ படிச்சிருக்கேன் சார், என் தகுதிக்கேற்ற பணியே கிடைக்கல, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு ஜூனியர் இன்ஜினியர் வேலை தான் கிடைச்சிருக்கு, என் திறமைக்கும் அறிவுக்கும் எனக்கு வந்து பெரிய இன்சார்ஜ் வேலை கிடைக்கணும், ஆனால் அது எனக்கு கிடைக்கல போன்ற விஷயங்கள்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். 6இல் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்க்கிறார். 9ங்கிறது என்னன்னா பாக்யஸ்தானம், அதிர்ஷ்டம். பானை பிடிச்சவ பாக்கியசாலின்னு பேரு. அதிர்ஷ்டத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுதுன்னா அதிர்ஷ்டம் அடுத்த லெவலுக்கு டெவலப் ஆகுறீங்க. சரி, எந்த தொழில் பண்ணாலும் ஒரு அதிர்ஷ்டம் என்பது அடிப்படை. அதிர்ஷ்டம் இல்லாத எந்த தொழிலுமே நிலைத்து நிற்பதில்லை. அதிர்ஷ்டமே உலகின் பிரதானமாக காரணமாக கருதப்படுகிறது. என்னதான் உழைப்பு இருந்தாலும் சரி, அந்த அதிர்ஷ்டம்ங்கிற ஒரு டிஞ்ச் உங்களுக்கு வேணும். அதிர்ஷ்டம் இல்லாமல் உங்களால் சர்வை பண்ண முடியாது. அந்த அதிர்ஷ்டம் அவ்வளோ முக்கியம். உங்களுக்கு குரு பகவான் உங்கள் 9ஆம் வீட்டை பார்க்கிறார். குரு உங்களுக்கு வேற என்ன பார்க்கிறார்? 12ஆம் வீட்டை பார்க்கிறார். செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ், யாருக்கெல்லாம் வந்து இல்லற வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, இல்லற வாழ்க்கையை சிறக்க மாட்டேங்குது குருஜி, 12ஆம் வீடு எங்களுக்குள்ள தாம்பத்திய ஒற்றுமை இல்லை, எங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்டிமசி இல்லை போன்ற பிரச்சனைகள்லாம் குரு பகவான் சரி பண்றார். குரு 12ஐ பார்க்கும்போது இல்வாழ்க்கையில் இன்பத்தை உண்டு பண்ணுகிறார். அதே குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கிறார். 2ங்கிறது என்னன்னா தனஸ்தானம். தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய தன வரவை அதிகப்படுத்துகிறார். 2ஆம் வீட்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு பண வரவை அதிகப்படுத்தும். அதே நேரத்திலே குரு பார்க்கும் பொழுது குரு சண்டால யோகம் உருவாகி வெகு பணம் வரக்கூடிய யோகங்களை தருகிறார். நிறைய பணம் வர்றதுக்கான விஷயம். அது எப்படி நிறைய பணம் வரும்? சரி, இது வரைக்கும் நீங்கள் இழந்ததெல்லாம் உங்களுக்கு ரீகலெக்ட் ஆனாலே நீங்கள் நிறைய பணம் வரும். நிறைய பேர்கிட்ட இவ்வளோ இழந்தேன் சார், அவ்வளோ இழந்தேன் சார், சீட்டு போடுறதுக்காக இவ்வளோ இழந்தேன் சார், என்ன ஒருத்தர் சீட்டிங் பண்ணிட்டாங்க சார், இப்படி சார் அப்படி சார், இது எல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைச்சாலே உங்களுடைய வறுமைகள் பாதி வறுமை சரியாயிடும். நான் இழந்த பணம்லாம் எனக்கு கிடைச்சா போதும் சார், நான் புதுசாலாம் ஒன்றும் கேட்கல, நான் சம்பாதிச்ச காசு தான், தேவையில்லாத விஷயத்தில் நான் நிறைய விட்டுட்டேன், அதெல்லாம் எனக்கு திரும்ப கிடைச்சாலே போதும். அதை குரு பகவான் மீட்டு தருவார். 2ஆம் வீட்டில் அடுத்ததாக சனி தரும் நற்பலன்கள்னு பார்த்தீங்கன்னா சனி உங்களுக்கு 3ஆம் வீட்டில் இருக்கிறார். 3ங்கிறது என்ன அப்படின்னா சகோதரஸ்தானம், 3ங்கிறது தைரியஸ்தானம், 3ங்கிறது முயற்சிக்கான இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் முயற்சிகளில் வெற்றியை தருகிறார். சகோதரர்களுடன் அனுகிரகத்தை உண்டு பண்ணி தருகிறார். அண்ணா தம்பி கூட ஒரு பிரீத்தி, ஒரு சந்தோஷம். அண்ணா தம்பி வந்து உங்களோட மகிழ்ச்சியாக பழகுற மாதிரி. எங்கள் அண்ணன் எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா என் கூட சண்டை போட்டுட்டே இருக்கார் சார், அல்பம் ஒரு சொத்து சண்டை, அதை போய் இவ்வளோ சீரியஸாக எடுத்துகிட்டு என் கூட சண்டை போடுறாரு. கவலையப்படாதீங்க, இந்த வருடம் உங்களுக்கு அண்ணா தம்பி பிரச்சனையே வராது. ஸோ உங்களுக்கு 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய உடன் பிறந்தவர்களாக ஏற்படக்கூடிய சண்டைகள் எல்லாம் சச்சரவுகள்லாம் சரி பண்ணுறார். 3இல் இருக்கக்கூடிய சனி பகவான் 3ஆம் பார்வையாக 3, 4, 5 பார்க்கிறார். குழந்தை கொடுக்கிறார். 5ஆம் இடம் என்பது யோகஸ்தானம். சார், வாழ்க்கையில் எதை பண்ணாலும் ஒரு யோகம் என்பது வேண்டும். என்ன யோகம்?
அது நீங்கள் லக்ஷ்மி யோகம், குபேர யோகம்லாம் சொல்கிறாங்க இல்லையா? திருமண யோகம், புத்திர சந்தான யோகம்லாம் சொல்கிறோம். ஒரு குழந்தை பிறக்கிறதா இருந்தாலும் யோகம்தான், ஒரு திருமணம் ஆகிறதா இருந்தாலும் அது யோகம்தான். எதாக இருந்தாலும் அந்த யோகத்தை தருபவர் யார் அப்படின்னா அந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை பார்க்க அதே மாதிரி மூன்றாம் பார்வையாக சனி பகவான் அடுத்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் வீட்டை பார்க்கும் பொழுது என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான அதியோகங்கள், அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, அப்பாவுடைய ஹெல்த்தை சரியாகிறது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் சனி பகவான் பார்க்கும் பொழுது உடல்நிலை சரியில்லாமல் போன பிரச்சனைலாம் சரி பண்ணுறார். எது எதெல்லாம் உங்களுக்கு இஷ்யூஸோ அதெல்லாம் அந்த சனி பகவான் சார்ட் அவுட் பண்ணுறார். அதே நேரத்திலே சனி பகவானும் உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்த்து விட்டார். நான் சொன்னேன் இல்லையா, இல்லற வாழ்க்கையில் இன்பம் இல்லை, செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கருமுட்டைகள் இல்லாமல் இருக்கும் பெண்களுக்கெல்லாம், ஆண்களுக்கெல்லாம் உயிரணு குறைபாடு இருக்கும். இதனால் குழந்தை பிறப்பை வந்து தள்ளி போகும். குழந்தை பிறப்புங்கிறதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா IVF பண்ணாதான் உண்டு, சிறப்பு சிகிச்சைகள் IUI மாதிரியான சிறப்பு சிகிச்சைகள் பண்ணாதான் உண்டுங்கிறது தான் உங்கள் நிலைமை. அது எல்லாத்தையும் என்ன பண்ணுறார் இந்த சனி பகவான் சரி பண்ணி தர்றார். சனி பகவான் 10ஐ பார்த்து சரி பண்ணி, 10ஆம் பார்வையாக 12ஐ பார்த்து சரி பண்ணி தர்றார். எல்லாத்த விட ஒரு சூப்பரான விஷயம் என்னென்னா, உங்களுடைய ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வெகு பணத்தை உண்டு பண்ணி தருகிறார். ரெண்டுங்கிறது படிப்பு, IAS IPS போன்ற படிப்புகள் படித்த அந்த போட்டித் தேர்வுகள் படித்தவங்களுக்கெல்லாம் அதில் மாபெரும் வெற்றியை உண்டு பண்ணி தருகிறார் இந்த ராகு பகவான். ரெண்டில் ராகு, எட்டில் கேது. நிறைய பேர் சொல்லுவாங்க காலசர்ப்ப தோஷம், மகர ராசிக்கு ரொம்ப டைம் சரியில்லை, குரு 6ல் மறைஞ்சிட்டாரு, சனி 3ல் மறைஞ்சிட்டாரு, மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிக்கலான நேரம், அந்த நேரம் இந்த நேரம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சொல்லப்போனால் மகர ராசிக்காரங்க சந்தோஷமாக இருக்கிற வருடமே எந்த வருடம் தான். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களை விட்ட சனி பகவான் ஏழரை சனி உங்களை விட்டு போயிடுச்சு. சனி பகவான் உங்களை விட்டு போயாச்சு. இனிமேல் ஏழரை சனி உங்களுக்கு கிடையாது. மூன்றாம் வீட்டிலே வரக்கூடிய சனி உங்களுக்கு ஏழரை சனியெல்லாம் விடுதலை அடைந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகல யோகங்களையும் தரக்கூடியவராக இருக்கார். ரெண்டாம் வீட்டு ராகு IAS IPS இந்த மாதிரி தொண்டை பேச்சு, சபை மரியாதைன்னு பேர், அவை மரியாதை. ஒரு சபைக்கு போறீங்க அப்படின்னா எனக்கு அங்கே அவை முன்னிலை கிடைக்குமா, நான் வந்து அவை முன்னிலை, நான் தான் தலைமை வகிக்கணும், அப்படிப்பட்ட யோகம் கிடைக்குமா, இதெல்லாத்தையும் இந்த சனி பகவான் பார்த்து கொள்கிறார், ராகு பகவான் பார்த்து கொள்கிறார். ஆக மகர ராசிக்காரர்கள் அவை தலைமை ஏற்கப் போகிறீர்கள், வெகு பணத்தை சம்பாதிக்க போகிறீர்கள். 12 கூடியவன் 6இல் மறைந்து பெரும் பணமும் அதே மாதிரி வேலையில்லாத திண்டாட்டங்கள்லாம் சரியாக போகுது. சூப்பராக இருக்க போகிறீங்க, ஜாலியாக இருக்க போகிறீங்க. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு 100க்கு 100 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பதிவு செய்து நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வேள்விகளிலும் யாகங்களிலும் பங்கு பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.